தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய ஒரு புதுவிதமான ஒரு கவித்தரத்திலே உருவான அற்புதமான ஒரு திரைப்பட பாடலினையும்
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
அந்த பாடலினுடைய பெருமையையும் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலத்தில் மாத்திரம்தான் ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு என்று நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல, நமது தமிழ் மொழியில்தான் ஆயிரக்கணக்கான வார்த்தைகளுக்கு ஒரே ஒரு வார்த்தைகளுக்கு இரண்டு விதமான அர்த்தங்கள், மூன்று விதமான அர்த்தங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. அந்த வகையிலே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு அந்த வார்த்தைக்கு மூன்று விதமான அர்த்தங்களையும் உண்டு. அந்த அர்த்தத்தினை அவர் எப்படி தன்னுடைய கவித்தரத்திலே புனைந்து அதை பாடலாக கொடுத்திருக்கிறார் என்று தங்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு. அதாவது வண்ணம், வண்ணம் என்றால் நிறம் என்றுதான் பொருள்படும் என்று நாம் நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். தமிழறிஞர்கள், தமிழ் வண்ண வல்லுநர்கள், தமிழ் புலவர்கள், தமிழ் பேச்சாளர்கள், தமிழ் பேராசிரியர்கள் இவர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
இந்த வண்ணம் என்ற வார்த்தைக்கு நிறம் என்ற பொருள் இருக்கிறது, அழகு என்ற பொருள் இருக்கிறது, அதுபோல அதை போல என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. ஆக ஒரு வார்த்தைக்கு மூன்று விதமான பொருள்கள் இருக்கிறது. இந்த மூன்று விதமான பொருள்களும் ஒவ்வொரு வார்த்தையிலேயும் ஒவ்வொரு அடிகளிலேயும் இடம்பெறும்படி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இந்த கவிதையினை புனைந்திருப்பார்.
மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா?
இடம்பெற்ற திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த பாசம் என்ற திரைப்படம்.
மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா?
இந்த திரைப்படத்தினை பிரபல இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவர்களும் அவருடைய தங்கை டி ஆர் ராஜகுமாரி அவர்களும் இணைந்து தயாரித்திருப்பார்கள்.
நீ சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து நீ சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வா என்று அள்ளி கொண்ட மங்கை இல்லையா?
டி ஆர் ராமண்ணா அவர்களே இந்த திரைக்காவியத்தினை இயக்கியிருப்பார். இதிலே புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், பி சரோஜாதேவி அவர்கள், கல்யாண்குமார் அவர்கள், டி ஆர் ராஜகுமாரி அவர்கள் என ஏராளமான திரை நட்சத்திரங்கள் இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள்.
பாடல்கள் அனைத்தையும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள்தான் இயற்றியிருப்பார். உதவி பஞ்சு அருணாசலம் அவர்கள். இசை வழக்கம் போல மெல்லிசை மாமன்னர்கள் M S விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். எப்படி இருக்கும் இந்த பாடல்? இந்த பாடலை நீங்கள் பல முறை கேட்டிருப்பீர்கள். அதை சரியாக கூர்ந்து நோக்காமல் கூட இருந்திருப்பீர்கள்.
நாள் கண்டு மாலையிட்டு நான் உன்னை தோளில் வைத்து ஊர்வலம் போய் வர ஆசை இல்லையா?
இந்த பாடலிலே மேலும் கூடுதலான சிறப்பு என்னவெனில், பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களும் இசைக்குயில் பி சுசிலா அவர்களும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்காக பாடிய ஒரு சில பாடல்களில் முதன்மையான பாடல் இந்த பாடல் என்று சொல்லலாம்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடு.
அவ்வளவு இனிமையாக பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்காக அவருடைய குரலோடு இணைந்து பாடியிருப்பார். பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். பாலினுடைய நிறம் வெண்மைதான், எப்பொழுதுமே அது வெண்மையாகத்தான் இருக்கும்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
உன்னுடைய பருவமும் அப்படித்தான் என்றுமே இளமையாக இருக்கும். அப்படிப்பட்ட உன்னுடைய பருவத்தை கண்டேன். வேல் போல் கூர்மையாக இருக்கக்கூடிய உன்னுடைய விழிகளினுடைய கூர்மையான பார்வையை கண்டேன். மான்களைப் போல துள்ளி குதித்து ஓடி விளையாடுகின்ற உன்னுடைய இளமையை கண்டேன். இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு நீ எனக்கு இல்லாளாக அமைய மாட்டாயா என்று நான் வாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தலைவியோ, கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். எப்படின்னு பாருங்க. உன்னுடைய கண்கள், நீ அன்றைக்கு என்னை பார்த்த பொழுது நீ என்னுடைய என்னை பார்த்த பார்வை, உன்னுடைய பார்வை ஒரு நேர்கொண்ட பார்வையாகவும், ஒரு வீரன் எப்படி ஒரு பெண்ணினை பார்ப்பானோ அந்த அளவிற்கு ஒரு நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நன்னடையும் உன்னுடைய பார்வையிலே தெரிந்தது. உன்னுடைய கைகள், அந்த தினவெடுத்த தோள்கள், அவை தேக்கு மரங்களைப் போல் அவ்வளவு வலிமையாக காட்சியளித்தது.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
அதை இன்றைக்கு கண்டேன். இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு நான் இந்த பெண் வண்ணம் எனக்குள் காதல் நோய் ஏற்பட்டு நீ எனக்கு என்னுடைய துணைவனாக கிடைக்க மாட்டாயா என்று வாடுகிறேன் என்று தலைவி சொல்லுகிறார்.
மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சும் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா?
மீண்டும் தலைவியே பாடுகிறார். கண்ணம் என்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சும் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா?
கண்ணம் என்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அஞ்சி அஞ்சி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து, நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளி கொண்ட மங்கை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு ஊர்வன் பூவண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? எப்படின்னு பாருங்க. அதாவது ஒரு கண்கள் மின்னக்கூடிய, கன்னம் மின்னக்கூடிய ஒரு அழகான பாவை உன் உன்னுடைய முன்னால் வந்து நிற்கிறேன். என்னை உன்னோடு சேர்த்து, உன்னுடைய நெஞ்சோடு சேர்த்து என்னை அணைக்க உனக்கு ஆசை இல்லையா? என்னுடைய இந்த கரு மேகங்களை போன்ற கர்மையினை ஒத்த சுழன்று இருக்கக்கூடிய என்னுடைய கூந்தலை தொட்டு
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு நாள் கண்டு மாலையிட்டு நான் உன்னை தோளில் ஊர்வலம் போய் வர ஆசை இல்லையா?
இறைவனை அழைத்து செல்லக்கூடிய, உலாவிற்கு அழைத்து செல்லக்கூடிய தேரினை போலக அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த என்னுடைய மேனியினை தொட்டு மலர்கள் நிறைந்த மலர் தோட்டத்திலோ அல்லது மலர் பந்தனையிலோ எனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்க உனக்கு எண்ணம் இல்லையா என்று கேட்கிறார்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
அதற்கு தலைவன், மஞ்சள் வண்ண வெயில் பட்டு மங்கை உந்தன், மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா? நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து, நேர் சென்ற பார்வை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளிக்கொண்ட மங்கை இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சிச்சிட்டு, அதாவது அந்த மஞ்சள் வண்ணத்திலே அடிக்கக்கூடிய மஞ்சள் வெயில் மாலையிலே அந்த வெயில் பட்டவுடன் மின்னக்கூடிய அந்த கொஞ்சம் வண்ண வஞ்சிச்சிட்டு, கொஞ்சி கொஞ்சி விளையாடும் சிட்டுக்குருவியை போல உன்னுடைய அந்த தோற்றம் அளிக்கிறது. அப்படிப்பட்ட
மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சும் வண்ண வஞ்சி அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா?
உன்னை நான் பயந்து பயந்து கெஞ்சுகிறேனே, அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா? உன்னை நான், நீ எனக்கு இல்லாளாக வேண்டும் என்று நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறேனே, அப்பொழுதும் கூட என் மீது உனக்கு ஆசை இல்லையா என்று கேட்கிறார்.
மஞ்சள் வண்ண வெயில் கொஞ்சும் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா? நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளி கொண்ட மங்கை இல்லையா?
அதற்கு மீண்டும் அவரே, நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளிக்கொண்ட மங்கை இல்லையா? அதாவது நான் ஒரு நேரான பாதையிலே செல்லாமல் தவறான பாதையிலே சென்று கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே நீ எனக்கு துணை புரிந்து வாவென்று என்னை அள்ளிக்கொண்டு ஒரு நல்வழிப்படுத்தினாய். அப்படிப்பட்ட மங்கை அல்லையா நீ? உன்னை விட்டு நான் ஒருபோதும் பிரிவேனா என்று அவருக்கு ஆறுதல் சொல்லுகிறார். ஆக இது ஒருவருக்கொருவர் தங்களினுடைய அனுபவங்களையும் ஆர்வங்களையும் அன்புகளையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையிலே இந்த பாடலினை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் புனைந்திருப்பார்.
நாள் கண்டு மாலை இட்டு நான் உன்னை தோளில் வைத்து ஊர்வலம் போய் வர ஆசை இல்லையா?
இது மிகவும் சிறப்பு வாய்ந்த பாடல் என்று நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். நான் உணர்ந்து உணர்ந்து கொண்டேன். நிறைய முறை நான் கேட்டிருக்கிறேன், திரும்ப திரும்ப கேட்டிருக்கிறேன். அவ்வளவு இனிமையான பாடல். எனக்காக மீண்டும் ஒரு முறை நீங்கள் கேட்டு பாருங்கள், கேட்டு பார்த்து ரசியுங்கள்.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன்.